இறைவா நன்றி, வாழ்க வளமுடன். தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கொடைன்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் பார்க்க போகிறோம். இந்த விஷயம் மிகவும் அற்புதமான உன்னதமான செயலுங்க. தானத்தில் கண் தானம் இருக்குது, உடல் உறுப்பு தானம் இருக்குது, ரத்த தானம் இருக்குது, அன்னதானம் இருக்குது, நிறைய தானங்கள் இருக்குது. இதில் எது சிறந்தது அப்படின்னு பார்ப்போம். ஓகே, இப்போ கண் தானம் செய்கிறோம் இல்லையா? கண் தானம் செய்கிறோம், உடல் உறுப்பு தானம் செய்கிறோம், அதே மாதிரி ரத்த தானம் செய்கிறோம். இந்த மாதிரி தானங்கள் செய்யும் பொழுது நம்ம உண்மையிலே ஒரு உன்னதமான நிலை இருப்போமா அப்படின்னு போனால் கண்டிப்பாக இல்லைங்க. ஏன்னா கண் தானம், உடல் உறுப்பு தானம் இருக்கும்போது நம்மளுடைய பெரும்பாலும் நம்ம உடல் உயிர் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ரத்த தானம் செய்யும் பொழுது நம்ம யாராவது ஒருத்தருக்கு எமர்ஜென்சியாகவோ இல்லை உதவிக்காகவோ அந்த மாதிரி செய்வோம். அப்போயும் நம்ம ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் இருப்போம்னா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், திருப்தி இருக்கும், ஒரு நிம்மதியான ஒரு மகிழ்ச்சியான தருணம் இருக்காது. ஆனால் இந்த அன்னதானம் செய்யும் பொழுது பார்த்தோம்னா உண்மையிலே நம்ம ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போடுறோம்னு வச்சுங்களேன், உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கும். அவங்க சாப்பிட்டு சாப்பாடு சூப்பர்யா, நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து உண்மையிலே நமக்கு ஒரு ஒரு நிம்மதியும் ஒரு மகிழ்ச்சியும் கொடுக்கும். ஸோ தானத்தில் சிறந்தது அன்னதானம். சரிங்களா? நம்ம வந்து என்ன தானம் செஞ்சாலும் ஒரு பசியார ஒருவருக்கு உணவளிக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த உன்னதமான நிலை, மகிழ்ச்சியான நிலை, ஒரு நிம்மதியான நிலை, அதே மாதிரி வாழ்த்தும் ஆசையும் பெறக்கூடிய அந்த நிலை இருக்கு இல்லையா, இதுதான் உயர்வான நிலை. அவங்களுடைய ஆசையும் அவங்களுடைய எண்ணங்களும் அவங்களுடைய வாழ்த்துக்களும் நமக்கு மிகப்பெரிய உச்ச நிலையை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு நிலை உருவாகும். சரி, எல்லார்ட்டையும் ஒரு மிகப்பெரிய அளவில் பொருள் இருந்து நம்மளால் அன்னதானம், அதாவது ஒரு நூறு பேருக்கோ ஐம்பது பேருக்கோ இருபது பேருக்கோ ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னா நமக்கு எப்படியும் ஒரு ஆயிரம் ரூபாலேருந்து ஒரு பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் செலவாகும். அது செய்ய முடியுமா அப்படின்னா சரி, அது எல்லாராலையும் செய்ய முடியாது. சரி, அப்போ எல்லாரும் என்ன பண்ணுறது? நான் வந்து ரொம்ப குறைவான வருமானத்தில் இருக்கேங்க, எனக்கு அந்தால செய்ய முடியாது, அப்போ நான் எப்படி அன்னதானம் பண்ணுறது? அதுக்கு எறும்புகளுக்கு கா காக்கை இருக்கு இல்லையா, காக்கைக்கு வீட்டில் வைப்பாங்க. அதுக்கும் நம்ம சாப்பிட்றதுல ஒரு கை சாப்பிட்றதுக்கு முன்னாடி வைப்போம். அதையும் விட ஒரு குறைந்த குறைந்த செலவு பார்த்தீங்கன்னா எறும்புகளுக்கு எறும்புகளுக்கு உணவளிக்கிறதுக்கு நமக்கு மிகப்பெரிய செலவுகள் வராதுங்க. இதுக்கு என்னென்னலாம் வாங்கலாம்னு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்களும் உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. ஒரு நாட்டு சக்கரை ஒரு கிலோ வாங்கலாம், ஒரு மாதம் பயன்படுத்தலாம். பொரி வாங்கலாம், குருணை அரிசி வாங்கலாம், கம்பு வாங்கலாம். இந்த மாதிரி விலை குறைவாக ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வாங்கி, அதாவது இப்போ பருப்புகள்லாம் கடையில் உடஞ்ச பருப்புலாம் இருக்கும், குறைஞ்ச விலையில் அதை வாங்கி வச்சுக்கலாம். தேங்காய் மூடி இருக்கு இல்லையா, அதை திருகி மேலாக இருக்கும். அந்த தேங்காயில் கடைசியாக இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நம்ம சாப்பிடக்கூடிய பிஸ்கட் இருக்கு இல்லையா, அந்த பிஸ்கட்டில் தூள் வரும். நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா ஸ்நாக்ஸ்லையும் தூள் வரும். அந்த தூள்களை சேகரித்து வச்சு அதை நம்ம ஒரு ஸ்பூன் ஒரு நாளைக்கு நம்ம ஒரு இடத்துல போடலாம். எங்கெல்லாம் வீட்டில் எறும்பு இருக்கோ அங்கே கொண்டா போடலாம். அந்த எறும்பு என்ன பண்ணும்னா அதை கொண்டு போய் சேகரித்து வைக்கும். அது தங்கியிருக்க இடத்துல, அது மண்ணில் இருக்கலாம், இல்லை வீடுகளோட இடுக்கில் இருக்கலாம், எங்கேயாவது சேகரித்து வைக்கும். ஏன் அப்படின்னா அதுக்கு அந்த பருவ காலம் தெரியும். அதாவது மழை வர்ற காலத்தில் வெளியில் வந்து அதனால் உணவு தேடி சாப்பிட முடியாது. அதுக்காக அது ஸ்டோரேஜ் கொண்டு போய் சேமித்து வச்சுக்கும். அப்படி சேமித்து வைக்கிற காலம் ஒரு மூணுலேருந்து ஆறு மாதம் இருக்கும். அப்போ அந்த ஆறு மாத காலத்துக்கு அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிக்கும். அது சாப்பிட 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 நம்ம தானம் பண்ணோம் இல்லையா, நம்மளுடைய வாழ்க்கையுடைய அந்த உன்ன அந்த உயர்வு நிலை, உன்னதமான நிலை, ஒரு உச்ச நிலையை அடைகிறதுக்கான சூழ்நிலை உருவாகுங்க. இதை நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நானும் செஞ்சுருக்கேன். என்னுடைய பர்சனல், என்னுடைய தனிப்பட்ட அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதனால் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை ஒரு குறைவான ஒரு இதில் ஒரு பணத்தில் ஒரு கிலோ வந்து அறுபத் அறுபதுலேருந்து எழுபது ரூபாய்க்கு வருங்க. ஒரு அரிசி குருணை வாங்கினா நாற்பத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கலாம். இது நாட்டு சக்கரை வாங்கினா எழுபது ரூபா வரும். ஒரு மாதத்துக்கு பயன்படுத்தலாம். இந்த எழுபது ரூபாயில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான எறும்புகளுக்கு, ஆயிரக்கணக்கான எறும்புகள் கண்டிப்பாக ஆயிரக்கணக்கான உயிர்களுக்கு சமம். சரிங்களா? நம்மளால் ஒரு ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நிலைங்க. அது சாப்பிட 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 நம்ம வாழ்க்கையில் ஒரு அற்புதமான நிலையை நம்ம அடைய முடியும். பொருள் பொருள் நம்மளை தேடி வரும். நல்ல எண்ணங்கள், நல்ல விஷயங்கள் தினசரி அது போடுறதுனால அதை அந்த அதுக்குள்ளேயே நம்மளுடைய அந்த மகிழ்ச்சி அதிகரிக்கும், நம்மளுடைய நிம்மதி அதிகரிக்கும், நம்மளுடைய ஒரு நல்ல எண்ணங்கள் அதிகரிக்கும். ஸோ அதிகரிக்க அதிகரிக்க நம்ம வாழ்க்கை மேம்படும். சரிங்களா? அற்புதமான ஒரு உன்னதமான நிலையை பலரும் அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேருக்கு இது நான் யார்கிட்டலாம் பார்க்குறனோ, யார்கிட்டலாம் இதை பற்றி விஷயங்கள் கேட்குறாங்களோ எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்கேன். இதை நிறைய பேர் செய்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கையில் பொருளாதார உயர்வு, நல்ல ஒரு உறவு உள்ள உன்னதமான நிலை, நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், நல்ல அற்புதமான வாழ்க்கை முறை, நிறைய விஷயங்கள் பேரானந்த பெருவாழ்வு பெற்று நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்குதுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சிறப்பு. தொடர்ந்து இணைந்திருப்போம். இயற்கை வழி, இறைவழி, இறைவா நன்றி. வாழ்க வளமுடன்.